Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம சண்முகம் வந்து பானிபூரி கடைக்கு வந்து போகிறாங்க. பார்த்தா ஹோட்டலில் வந்து சோலாபூரி மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏய், சோலாபூரி எப்படி இல்லை செட் ஆகும், நீ பானிபூரி இருக்குன்னு தானே சொன்ன, எல்லாம் செட் ஆகும்ண்ணே. ஒரு பக்கம் சோலாபூரி வாங்கிக்க, அதில் என்ன இருக்குது, பூரி இருக்குல்ல. ஒரு பக்கம் ரசத்தை வாங்கிக்க, பானியில் என்ன ஊற்றி கொடுப்பாங்க, ரசம் தானே ஊற்றி கொடுப்பாங்க, அப்புறம் என்ன அப்படின்னு சொன்னோன்னே ஒரு பாட்டிலில் ரசத்தையும் இன்னொரு இது பிளேட்டில் பானிபூரியும் எடுத்துகிட்டு அப்படியே எடுத்துகிட்டு வராங்க. என்னடா 10 நிமிஷத்தில் வரேன்னு ஒரு மணி நேரம் ஆச்சு, நான் என்ன பண்ணுறது, அவ்வளோ லேட் ஆகிடுச்சு, சுட சுட போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அதனால தான் இது சூடு ஆறிடுச்சுன்னா சொல்லு, எத்தனை வேணுமோ அத்தனை வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரிடான்னு சொல்லி திறந்து காட்டினா சோலாபூரி வாங்கிட்டு வந்திருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சண்முகம் இதை பார்த்தோன்னு பேரதிர்ச்சியாக வராங்க. நான் உன்னை என்ன கேட்டேன், இதுவும் பூரி தானே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது உனக்கு யார் கொடுத்த ஐடியா, எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது சைடில் வந்து திரும்புகிறாங்க அந்த இடத்துல. ஓ, அவர் கொடுத்த ஐடியாவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப அந்த பூரி எடுத்து கன்னத்துலேயே வந்து அடிக்கிறாங்க. பூரி வந்து நசுங்கிடுதுன்னே சொல்லலாம் அந்த இடத்துல. ஏய், உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது குடுகுடுன்னு எஸ்கேப் ஆயிடுறாங்க. நம்ம வெட்டுக்கிளி என்ன செய்யறதுனே தெரியாமல் வந்து தவிச்சிட்டு இருக்காங்க. போடா, என் மூஞ்சில முடிச்சேன்னு வச்சுக்கேன், அவ்வளோதான். உன்னை போய் என்னமோ ஏதோ நினச்சிட்டேன், பொண்டாட்டி ஆசைப்படுற எல்லா விஷயத்தையும் வந்து நிறைவேற்றுவேனே, ஆனால் உன்னால் எதுவுமே நிறைவேற்ற முடியாதுன்னு தெரிஞ்சிச்சு. ஏய், சாதாரண விஷயம் தானே, இதுக்கு என்ன எங்கேயோ வந்து போயிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சவுந்தரபாண்டி வீட்டுக்கெல்லாம் வந்து முக்கியமான நபர்கள் எல்லாரும் வந்து சவுந்தரபாண்டி வீட்டில் வந்து உட்காந்துருக்காங்க. என்ன இல்லை எல்லாருமே வந்திருக்கீங்க, அப்படி என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஐயா நீங்கள் எலெக்ஷனில் நிற்க போகிறீங்கன்னு சொன்னீங்க, அதனால தான் அந்த பேப்பர் வந்து பாஸ் ஆகிடுச்சு, அந்த பேப்பர் படி வந்து எப்போ டேட்டுன்னு சொல்லிட்டாங்களா அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி கேட்கும்போது, டேட்லாம் ஒன்றும் ஃபிக்ஸ் பண்ணல, நம்மளாம் சேர்ந்து ஒரு டேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்க சொன்னாங்க, அதனால தான் உங்கள் தோதுபடி வந்து கேட்டு போகலான்னு வந்தோங்கிற மாதிரி சவுந்தரபாண்டிட்ட கேட்டாங்க. எனக்கு ஒன்றும் புரியல, எப்போதும் நான் மட்டும்தான் அந்த இடத்துக்கு வந்து நிற்பேன், போட்டி இல்லாமல் ஜெயிப்பேன், இப்போ எனக்கு எதிராக வந்து ஒன்றும் இல்லாத வெறும் பையன் வந்து நிற்கிறத நினச்சா எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இந்த பதவிக்கு வரணும்னா எவ்வளோ பெரிய செல்வாக்கான மனுஷன்லாம் வேணும் தெரியுமா, அது என்கிட்ட நிறையாவே இருக்குது. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் அவன் வந்தால் என்ன பண்ணுவான், 3 தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணுவானா, இல்லை கோயில் வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பானா, என்ன போல் அவனால் சீர சிறப்புமாக செம்மையாக வந்து பார்க்க முடியுமா அப்படின்னு சொன்னோன்னே பாக்கியம் வந்து கடுப்பாயிட்டாங்க. ஓ, அப்போனா என் மருமக பிள்ளைய பார்த்து நீங்கள் வந்து பயப்பட ஆரம்பிச்சிடுறீங்க, பயந்து போய் நிற்கிறீங்க, அதனால தான் பந்தயத்துக்கு வர பயப்படுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க பாக்கியம். யாருக்கு பயம், என்ன பயம் பாக்கியம், இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காத. ஏங்க நீங்கள் இப்படி தான் பர்ஃபார்ம் பண்ணுவீங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். உடனே இசக்கி வந்து சொல்கிறாங்க, என் அண்ணனை பார்த்து எப்போ பார்த்தாலும் வெறும் பையன் வெறும் பையங்கிறீங்க, ஆனால் அவங்கள பார்த்தே நீங்கள் பயப்படுறீங்கன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பீங்கன்னு செமையாக வந்து அசிங்கப்படுத்துகிறாங்க நம்ம இசக்கி அந்த இடத்துல.
அப்பன்னு பார்த்து சும்மானு இருங்க, நீங்கள் என்ன முடிவு எடுத்திருக்கீங்க சொல்லுங்கள், நான் மட்டும்தான் போட்டி இல்லாமல் நிற்கணும், எப்போதும் போல் நான் சேவை செய்யணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன், மற்றவங்க வந்தால் என்ன போல் சேவை செய்வாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம சிவபாலன் வந்து நக்கல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஓகே ஓகே, அப்போ நான் நிற்க தைரியம் இல்லை, வயசாயிடுச்சு இல்லை, நீங்கள் தான் வந்து ஒதுங்கி போகணும், வயசானவங்க சின்ன பசங்களுக்கு அந்த பதவியை வந்து கொடுக்கணும், ஓடி ஓடி வேலை செய்ய சண்முகம் தான் கரெக்டுன்னு. ஆனால் இத்தனை நாளாக நீங்கள் அனுபவிச்சது இல்லாமல் இனிமேட்டும் நீங்கள் அனுபவிக்கணும்னு நினைக்கிறீங்களே, அதுதான் கேவலத்தின் கேவலம் அப்படின்னு சொல்லி நம்ம சிவபாலன் சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. சவுந்தரபாண்டி என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, ஏய் ஒத்த ஓட்டு அவ்வளோதான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லும்போது, ஐயா நீங்கள் தான் நிற்கணும், இல்லாட்டி ஏகப்பட்ட விஷயம்லாம் வெளியில் வந்துடும்ல அப்படின்னு சொல்லி அவங்க பண்ண அந்த டப்பாவை மாற்றினது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வந்து வேற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சவுந்தரபாண்டிக்கு தெள்ள தெளிவாக தெரியுது, சும்மானு இருடா, இந்த வாட்டியும் கோயில் திருவிழா நம்மளால சூப்பராக வந்து நடக்க போகுது, நிச்சயம் வந்து சண்முகத்தால் நம்மள அளவுக்கு வந்து நடத்த முடியுமா, என்ன சொல்கிறீங்க? ஆமாயா, உங்கள் அளவுக்கெல்லாம் வந்து சிறப்பாலாம் நடத்துறது கஷ்டம்தான், என்னால் புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல ஊர் மக்கள் எல்லாரும். அப்பன்னு பார்த்து இது மாதிரிலாம் ஒரு தலைப்பாலாம் முடிவெடுக்காதீங்க, நீங்கள் போட்டி போட்டு தான் வந்து நடத்தணும், இதே மாதிரி எங்கள் அண்ணன்ட்டையும் போய் கேளுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரிம்மான்னு சொன்னோன்னே பானிபூரி வண்டி எடுத்துகிட்டு மாசா வராங்க நம்ம சண்முகம். எல்லாரும் வந்து நிற்கிறாங்க பரணியை தவிர வீட்டில் இருக்கிற 3 தங்கச்சியும் ப்ளஸ் வைகுண்டமோ எனக்கு தான் வேணும் எனக்கு தான் வேணும்னு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு வைகுண்டம் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்பா என்னப்பா அப்படி பண்ணுற, எல்லாருக்கும் பிரித்து கொடுங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. தங்கச்சி ஞாபகம் வந்துருச்சு, அதனால தான் உங்களுக்காக பானிபூரி வாங்கிட்டு வந்தேன், கடையே தள்ளிட்டு வந்துட்டேன், எவ்வளோ வேணாலும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சண்முகம் வந்து சொல்கிறாங்க. 3 தங்கச்சிங்களும் வைகுண்டமும் வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்னல்ல நீங்கள் மட்டும்தான் சாப்பிடுவீங்களா, வீட்டுக்குள்ளே பரணி இருக்கால்ல, அப்புறம் திருப்பி வந்து என் மேலே கோவப்படுறதுக்கா, அவளையும் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லும்போது இங்கே வாமா வாமாங்கிற மாதிரி வைகுண்டம் வந்து சொல்கிறாங்க. உடனே வந்துடுறாங்க. எனக்கு பானிபூரியெல்லாம் பிடிக்காது அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம பரணி. உடனே கடுப்பாயிட்டாங்க. என்னெல்லாம் சொல்லிட்டு இருக்க, காலையில் பார்த்தா பானிபூரி தான் வேணும்னு நான் சோளாபூரி வாங்கிட்டு வந்து கொடுத்தேன், இப்போ அலைஞ்சு திரிஞ்சு ஒரு கடையை கஷ்டப்பட்டு வீட்டு வாசலில் வந்து நிற்க வச்சு எல்லா பூரிக்கான காசையும் கொடுத்து கூட்டிகிட்டு வந்தா என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து சண்முகத்தோட தங்கச்சி எல்லாம் கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. என்னென்ன இப்படி பண்ணுற, எங்களுக்காக தான் வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னேன், எப்போதும் நாங்களாம் 2 பிளேட் கேட்டால் கூட வாங்கி தர மாட்டேன், பரணிக்காக ஒட்டுமொத்த கடையே வந்து வாங்கிட்டு தான் காசு கொடுத்து அதுக்கப்புறம் தான் கூட்டிகிட்டே வந்தியா, என்னென்ன நீ பண்ணுறதெல்லாம் ரொம்ப அநியாயமாக இருக்குது, பார்த்தீங்களா உங்கள் அண்ணன் எப்போதும் என் மேலே தான் அன்பு பாசம் வச்சுருப்பாங்க, உன் மேலே இருக்கிற பாசம்லாம் குறைஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லும்போது ஏ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சண்முகம் வந்து சமாளிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ரத்னா வந்து பேசுகிறாங்க, பரணிக்காக தான் நீ வாங்கியிருக்கேன்னு சொன்னா நாங்கள் என்ன அச்சச்சோ என்னென்ன பரணிக்காக வாங்குற, எங்கள் ஞாபகத்தம் வரலையா அப்படின்னு சொல்லி கேட்கவா போகிறோம், ஆனால் உன்னோட காதல் அளவுக்கு மீறி போய்கிட்டே தான் இருக்குது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைல்ல, ஆசைப்பட்டு கேட்டுட்டா அதனால தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன், மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. பரணி நீயும் சாப்பிடுமா அப்படின்னு சொன்னேன். சரி எனக்கும் தாங்கணுன்னே சண்முகம் வந்து பரணிக்கு 2-3 பானிபூரி அப்படியே வாயில் ஊட்டி விடுற மாதிரி காட்டுறாங்க. நைட் ஆகிடுது, எல்லாரும் நிம்மதியாக அசந்து தூங்குறாங்க. நம்ம சிவபாலன்லேருந்து எல்லாரும். அப்பன்னு பார்த்து சவுந்தரபாண்டி ஒத்த காலில் வந்து நின்றுக்கிட்டு அப்படியே தவம் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. நான் தான் இந்த போட்டியில் ஜெயிக்கணும், நான் தான் இந்த போட்டியில் ஜெயிக்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே பாக்கியத்துக்கு என்னடா அது வித்தியாசமான வாய்ஸ் வந்திருக்கே அப்படின்னு சொல்லி ஹாலில் வந்து போய் திண்ணையில் போய் பார்த்தா ஒத்த காலில் வந்து நின்றுக்கிட்டு தவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல காலை தூக்கிக்கிட்டு. இதை பார்த்தோன்னே ஏய் எல்லாரும் வாங்க வாங்கங்கிற மாதிரி கத்துறாங்க நம்ம பாக்கியம் அந்த இடத்துல. என்ன இவ நம்ம கண்டினியூஸாக வந்து 100 வாட்டி 200 வாட்டி நான் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு சொன்னால் நான் ஜெயிச்சிருவேன், ஆனால் பாக்கியம் வந்து பண்ணவே விடமாட்டா போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப சிவபாலன் வந்துடுறாங்க. இசக்கி வராங்க. என்ன இது கோலம், உங்கள் மாமாவுக்கு எதுவும் ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப அதே சந்தர்ப்பத்தில் வராங்க நம்ம முத்துப்பாண்டியும் பாண்டியம்மாவும். என்னெல்லாம் நைட் ஆனால் தூங்க விட மாட்டேங்கிறீங்க, நிம்மதியாக இப்போ தான் கண் அசந்தேன், அதுக்குள்ளே திருப்பி வந்து தூக்கம்லாம் வருமா கலைஞ்சிருச்சுன்னா அப்படின்னு சொல்லும்போது, ஏய் என்னல்ல சவுந்தரபாண்டி இது ஒரு கோலம் அப்படின்னு சொல்லும்போது, நிம்மதியாக இந்த வீட்டில் வந்து தவம் பண்ண விட்றீங்களா, தவம் பண்ணணுன்னா காட்டுக்குள்ளே போய் பண்ண வேண்டியதானே, எங்கே இங்கே உட்காந்து காமெடி பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி சிவபாலன் வந்து பேசுகிறாங்க. நீ என்ன செஞ்சு கிழிக்கணும்னு இது மாதிரிலாம் செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஏய் வர வர மரியாதை ரொம்ப குறையுது, நான் இத்தனை நாளாக உனக்கு எதுக்கு மரியாதை கொடுக்கணும், நீ இந்த வீட்டில் எப்படி நடந்துக்கிறியோ அதை பொறுத்து தான் எல்லாரும் நடந்துப்பாங்க, அதெல்லாம் இருக்கட்டும், எதுக்கு இந்த மாதிரி விஷயம் செய்கிறீங்கன்னு சொல்லவே இல்லையான்னு பாக்கியம் வந்து கேட்குறாங்க. உடனே கால் எடுத்து கீழே வச்சுட்டு, ஏய் நிம்மதியாக என்னை ஏதாவது பண்ண விட்றீங்களாலா, சண்முகத்தை ஜெயிக்கணும், அதுக்காக தான், சண்முகத்தை ஜெயிக்கணும்னா நேர்மையாக இருந்து ஜெயிச்சா உண்டு, உனக்கு தான் அது எப்போதுமே வராதே அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து கிண்டல் அடிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. பாத்தியா என் நேரத்தை நான் ஒரு சூப்பரான ஐடியா போட்டு வச்சுட்டேன் சண்முகத்தை தோக்கடிக்க. உடனே ரகசியமாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சூப்பர்ப்பா இது படியே செஞ்சிடலான்னு முத்துப்பாண்டியும் சவுந்தரபாண்டியும் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. வெயிட் பண்ணி